எல்லாம் வணக்கம் இருபத்தொன்பது முப்பது இந்த தேதிகளில் தெற்கு பகுதியிலையும் டெல்டா பகுதியிலையும் கடுமையான மழை பெய்யும் கனமழை பெய்யும் ஒரு எச்சரிக்கை வைத்திருக்கிறாங்க ரெட் அலர்ட்டை கொடுத்துருக்குறாங்க ஆக ரெட் அலர்ட்டை கொடுத்துருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள இந்த வீடியோ மூலமாக அன்றைக்கு தொடர்பு கொண்டு நாங்கள் கேட்டு இருக்கிறோம் ஏற்கனவே நேற்று தினம் இது குறித்து என்னுடைய தலைமையில் சிஎஸ் உடைய முன்னிலையில் உயரதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி எல்லா துறை அதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி எச்சரிக்கையெல்லாம் எல்லாம் எடுத்துருக்கிறோம் கொடுத்துருக்குறோம் எல்லா மாவட்டத்துக்கும் மானிட்டரிங் ஆஃபீஸ் அனுப்பிச்சு வச்சிருக்கிறோம் எல்லோரும் சேர்ந்துருக்காங்க ஆக ஏற்கனவே எந்தெந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்தந்த இடத்துல உஷாராக இருந்து கவனிக்கணும்னு சொல்லி மின் மின்கம்பிகள் எங்கே அருந்து போய் விபத்து ஏற்பட்டுச்சோ அந்த இடத்தையும் உஷாராக கண்காணிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் எனவே அதை எச்சரிக்கை பணியை தான் சென்னையும் பாதிக்கப்படும் அதிக மழை பெய்து சொல்றாங்க முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு தேவையான உணவு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் உடனடியாக தண்ணி திறந்து விடுவிக்க நேரங்களில் அவங்களையும் அப்புறப்படுத்துவதற்கு

திடுவா புயல் காரணமாக அனைத்து கடலோரப் பகுதிகளிலும் மிக கடுமையாக பாதிப்பு ஏற் பாதிப்பும் சேதமும் ஏற்பட்டிருக்கிறது இதற்காக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து அனைத்து கடலோரப் பகுதிகளிலும் மீட்பு மீட்புக் குழு அதி அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் கூறப்படுகிறார் அது மட்டும் இல்லாமல் அங்கு பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவர்களுக்கும் உணவும் மற்றும் அதற்கு அவங்க பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக தங்களுக்கு இடமும் கொடுத்துருக்கிறார்கள் சொல்லப்படுகிறார் அது மட்டும் இல்லாமல் மழையின் காரணமாக அங்கே அங்கங்கே கிடக்கிற மின் கம்பிகள் எல்லாம் அடர்ந்து கிடக்கும் அந்த இடத்துலலாம் எல்லாம் பொதுமக்கள் அனைவரும் கவனமாக இருக்கணும் என்றும் கேள்வி கடுமையான புயல் தாக்கம் இருப்பதாக குழந்தைகள் மற்றும் வயதானவர்கள் யாரும் வெளியே வரவேண்டாம் என்றும் சொல்லியிருக்காரு